அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சாம்பிராணியின் வகைகளும் அதனை தூபம் போடுவதால் உண்டாகும் பலன்களும் என்ன? சாம்பிராணி போடுவது என்பது வெறும் வாசனைக்காக மட்டும் அல்ல, அதில் பல்வேறு நன்மைகள் அடங்கியுள்ளது. சாம்பிராணி போடுவது வீட்டில் ஹோமம் செய்வதற்கு நிகரான ஒன்று என்று சொல்லுகிறாங்க. ஹோமம் செய்வதால் ஏற்படும் அனைத்து நன்மைகளும் சாம்பிராணி போடுவதன் மூலம் கிடைத்துவிடும். சாம்பிராணியில் தூபம் போட்டால் கண் திருஷ்டி, பொறாமை ஆகியவை நீங்கி முன்னேற்றம் கிடைக்கும். சாம்பிராணியில் அகில் போட்டு தூபமிட குழந்தை பேறு உண்டாகும். சாம்பிராணியில் தூதுவளையை போட்டு தூபமிட வீட்டில் தெய்வ அருள் நிலைத்திருக்கும். சாம்பிராணியில் சந்தனத்தை போட்டு தூபம் போட லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். சாம்பிராணியில் அருகம்புல் பொடியை போட்டு தூபமிட சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும். சாம்பிராணியில் வெட்டிவேரை போட்டு தூபமிட காரிய சித்தி உண்டாகும். சாம்பிராணியில் வேப்பிலையை போட்டு தூபமிட சகல நோய்களில் இருந்தும் நிவாரணம் கிடைக்கும். சாம்பிராணியில் வெண்கடுகை போட்டு தூபமிட பகைமை விலகும். சாம்பிராணியில் வெண் குங்கிலிய பொடியை போட்டு தூபமிட துஷ்ட சக்திகள் விலகும். சாம்பிராணியில் ஜவ்வாதி போட்டு தூபமிட திடீர் அதிர்ஷ்டம் உருவாகும். சாம்பிராணியில் வேப்பம் பட்டையை போட்டு தூபமிட ஏவல், பில்லி, சூனியம் ஆகியவை விலகும். சாம்பிராணியில் நாய்க்கடுகை போட்டு தூபமிட துரோகிகள் நம்மை விட்டு விலகுவார்கள். சாம்பிராணியில் காய்ந்த துளசியை போட்டு தூபமிட்டீங்கன்னா காரியத்தடை மற்றும் திருமணத்தடை ஆகியவை விலகும். சாம்பிராணியில் கரிசலாங்கண்ணி பொடியை போட்டு தூபமிட்டீங்கன்னா மகான்களின் ஆசிகள் கிடைக்கும். சாம்பிராணியில் நன்னாரி வேரின் பொடியை போட்டு தூபமிட சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும். சாம்பிராணியில் மருதாணி இலை பொடியை போட்டு தூபமிட மகாலட்சுமி வாசம் நிலைக்கும். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா? வீட்டில் சாம்பிராணி தூபம் போடுவதால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று? வீட்டில் தினமும் விளக்கேற்றும் போது வீட்டில் ஒளிமயம் பெருகுவது போல வீட்டில் இது போல சாம்பிராணி தூபம் போட்டீங்கன்னா வீட்டில் தெய்வ கடாட்சம் பெருகும். மகாலட்சுமி தாயார் வீட்டில் வாசம் செய்வார். வீட்டின் செல்வ வளம் பெருகும். இந்த வீடியோவை பார்த்ததோடு தெரிந்து கொண்டதோடு இருக்காமல் இதை கடைபிடிக்க முயற்சி செய்யுங்கள். எல்லா நன்மைகளையும் தெய்வ அருளையும் பெற்று ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.